அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Android Tips என்ன பார்க்க போகிறோம்னா ஏர்டெல்லோட ookla speed test தான் பார்க்க போகிறோம். ஆண்ட்ராய்ட் த்ரீ ஜிகள் ஏதோ ஆதாரம் வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு நான் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறேன், என்ன நெட், என்ன என்ன சிம் என்ன சிம் யூஸ் பண்ணுறேன், என்ன சிம்மில் நான் நெட் யூஸ் பண்ணுறேன்றது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் நான் தெளிவாக காமிச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லாவா ஏ செவன் ஒன் நான் யூஸ் பண்ணுறேன். லாவா ஏ செவன் ஒன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். Six point one master level model num model number பார்த்தீங்கன்னா லாவா ஏ செவன் ஒன். இந்த மொபைல் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் வந்து four G four G Jio Jio four G Airtel Airtel use பண்ணுறேன். இந்த மொபைல் டேட்டா எதில் ஆனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் டேட்டா வந்து ஜியோவில் தான் ஆனில் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, மொபைல் டேட்டா வந்து ஜியோவில் தான் ஆனில் இருக்குது. இப்போ நான் ஓக்லாவோட ஸ்பீட் டெஸ்ட் பண்ண போகிறேன். அது என்ன ரிசல்ட் தருதுன்னு மட்டும் பாருங்கள். Finding the best server, beginning test. இப்போ பாருங்கள், என்னோட என்னோடய நெட்ஒர்க்கே நான் இருக்கிற லொக்கேஷனே தப்பாக காமிக்குது, சென்னைன்னு காமிக்குது. நான் வந்து இப்போ வந்து விருத்தாச்சலத்தில் தான் இருக்கேன். இது சென்னைன்னு தப்பாக காமிக்குது. நான் விபிஎன் யூஸ் பண்ணல, நார்மல் வித்தவுட்டில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சென்னைன்னு காமிக்குது. என்னோடய டைம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செக் செக் பண்ணிக்கலாம். நான் எதுவும் சேஞ்ச் பண்ணல, எதுவும் ஃபேக் இல்லை, எல்லாமே ட்ரூ தான். Two point four zero M B P S காட்டுது. டவுன்லோடிங் அப்லோடிங் வந்து லோட் ஆகிட்டுருக்கு. சென்னை தான் காட்டிகிட்ருக்கு இன்ன வரையும். Two point nine nine two M B P S தான் காட்டுது. இப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, நான் வந்து ஜியோவில் தான் அந்த டெஸ்ட் பண்ணியிருக்கேன். டேட்டா கனெக்ஷனில் வந்து ஜியோ தான் இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க ookla speed test app தான், எந்த ஒரு ஃபேக் ஆப்பும் இல்லை. இதை நீங்கள் எப்படி இது ஃபேக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஷேர் போங்க, காப்பி டு கிளிப் போர்டுன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து காப்பி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து டேரெக்டாக க்ரோமுக்கு போகிறேன். க்ரோமில் போய் நாங்கள் கா காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணுறேன்.
பேஸ்ட் பண்ணிட்டேன், சர்ச் பண்ணுறேன். இப்போ சர்ச் பண்ணோடனே என்னோட எனக்கு எனக்கு அங்கே காட்டின அதே டீட்டெயில்ஸ் தான் இங்கேயும் காட்டுது, பார்த்துக்கோங்க. டவுன்லோட் வந்து two point four four zero M B P S வந்து, அப்லோடு வந்து two point nine two M B P S வந்து, பின் எல்லாம் கரெக்டாக காட்டுது. டிவைஸ் கூட பார்த்துக்கோங்க, அதே டிவைஸ் தான், A seven one Lava A seven one. ஆனால் இங்கே வந்து ஒரு விஷயம் அது நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் எந்த நெட்ஒர்க்கில் பண்ணேன், ஜியோ ஜியோ ஃபோர் ஜியில் தான் பண்ணேன். இங்கே வந்து ஏர்டெல்னு வண்டி காட்டுது பார்த்தீங்களா? இதை வச்சு தான் இதுதான் அவங்களோட நெட்ஒர்க்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஜியோ பண்ணது தான் அவங்களோட நெட்ஒர்க்குன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த எந்த ஒரு எந்த ஒரு சிம்மில் நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு எத்தனை எத்தனை ஒரு ஒரு டுவெண்ட்டி எம்பிபிஎஸ் வந்தாலும் அது வந்து அவங்க ஏர்டெல்லோட தான் வந்துச்சுன்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் தராங்க. இது ஃபேக்கான சர்டிஃபிகேட். ஏர்டெல் வந்து இப்போ இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஒரு நெட்ஒர்க், ஒரு ஸ்பீடான நெட்ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து அவங்க ஆதாரபூர்வமாக சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு உண்மையான தகவல் இல்லை. இது வந்து ஃபேக் தான். என்னை கேட்டால் நான்லாம் ஃபேக் தான் சொல்லுவேன்.